அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யக்ஷ சங்கர, ஓரிக்கை சங்கர, ஓங்கார சங்கர, நங்கநல்லூர் சங்கர, நலமெல்லாம் சங்கர, தேனம்பாக்க சங்கர, தேனனிய சங்கர, சரணாலய சங்கர, சரண்புக சங்கர, பெரியவா சரணம். ஆன்மீக அன்பர்களே, பெரியவா ஒரு தீர்க்கதரிசி. பெரியவாளை பத்தி நிறைய பேர் சொன்னது, கேட்டது, பார்த்தது, படித்தது, பயணம் பண்ண நிறைய எடுத்து புதிய புதிய விஷயமா பெரியவா இப்படி வளர்ந்தா, பெரியவா இங்கே இருந்தா, இந்த மடத்துல, அதெல்லாம் விட்டுட்டு அவருடைய பல விஷயங்களை அகழ்வாராய்ச்சி மாதிரி தேடி பிடித்து நாடி நம்ம கொடுக்குறோம். ஒரே நோக்கம், அடுத்த தலைமுறைக்கு இப்படி ஒரு நூற்றாண்டு கண்ட தவவேள்வி சித்தர், ஒரு தவ புருஷர், காவி உடைக்குள் காருண்யமாக கருணாமூர்த்தியாக காமத்தை வளைத்த காமகோடியாக இந்த மண்ணில் வாழ்ந்தாருங்கிறத தெரியணும். எவ்வளவு கருணாமூர்த்தி, அன்பு கொண்டவர். தன் மீது அன்பும் பக்தியும் கருணையும் ஒருவர் ஒரு கடுகளவு செஞ்சா அவர் ஓராயிரம் மலையளவு அன்பு செலுத்துவார். அவர் மீது உண்மையான அன்போடு, கருணையோடு, பாசத்தோடு, பண்போடு கடுகளவு பக்தி செலுத்தினா மலையளவு நமக்கு பயன் தருவார். சத்தியம். வேம்பத்தூர்ல முகாமிட்டிருக்கா பெரியவா. மணி 10 ஆச்சு, 11, 12, 1, 2 ஆச்சு. 1 ஒரு பாழடைந்த மண்டபம், பேச்சு மூச்சு கிடையாது, அமைதியா இருக்கு. நீராடல, பூஜை புனஸ்காரம் எதுவும் கிடையாது, அப்படியே அமைதி. யார் போய் கேட்க முடியும்? யார்த்தையும் பேசல, சப்த நாடி ஒடுங்கி அமைதி. மடத்தினுடைய மேலாளர் லக்ஷ்மண ஐயர், நான் வரலாற்று பதிவோடு சொல்றேன், சமஸ்கிருத பேராசிரியர் பாலசுப்ரமணியன், ரெண்டு பேரும் தயங்கி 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 பெரியவா கிட்ட போய் நிற்கிறார். பெரியவா ஒண்ணுமே சொல்ல. லக்ஷ்மண ஐயரை பார்த்து, நம்ம ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கல்கத்தா போயிருந்தோம்ல, ஒரு முகாம் போட்டிருந்தோம். தினசரி ஒருத்தர் வருவார், சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு வில்வம் கொண்டு வருவார். நான் கூட விபூதி குங்கும பிரசாதம் டெய்லி கொடுத்து விடுவேன். கடைசி நாள் நம்ம முகாம்லேருந்து புறப்படும் போது அவருடைய முகவரியை வாங்கி வச்சுக்க சொன்னேன். இருக்கோ? இருக்கு பெரியவா. சரி, இன்னைக்கே கிடைக்கிற மாதிரி 350 ரூபா தந்தி மணி ஆர்டர் அந்த கல்கத்தா முகவரிக்கு அமுச்சிடுங்க. அவ அமுச்சுட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் பெரியவா போய் குளிச்சா, சாயந்தரம் பூஜையை செஞ்சுட்டு யாரோடையும் பேசலை. எதுக்கு கல்கத்தா முகாம் நடந்தது, எதுக்கு அவர் வில்வம் கொண்டு வந்தார், எதுக்கு அவருக்கு பிரசாதம் நடந்தது, அன்னைக்கு ஏன் அட்ரஸ் வாங்கி வைக்க சொன்னார், அதுக்கு ஏன் தந்தி மணி ஆர்டர் பல வருஷம் கழிச்சு அனுப்ப சொன்னார், ஒன்னும் இவாளுக்கு புரியல. அதை போய் பெரியவாள்கிட்ட கேட்க ஒரு 18-20 நாள் கழிச்சு ஒரு கடிதம் வந்தது. பெரியவாவின் திருவடிக்கு பணிந்த நமஸ்காரம்.
கல்கத்தா முகாமில்தான் உங்களுடைய தீட்சண்ய பார்வை என் தந்தையார் மீது பட்டது. நாள்தோறும் இறைவனுக்கு பூ கொண்டு கொடுப்பதை வேள்வியாக வைத்திருந்த அவர் உங்கள் சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்காக வில்வத்தை கொடுத்தே வந்தார். ஆனால் இன்று அதிகாலை அவர் ஆற்றங்கரையை கடக்கின்ற போது மனவலி ஏற்பட்டு இந்த ஹார்ட் அட்டாக் மாதிரி அப்படியே ஆற்றங்கரையிலே படுத்து விட்டார். அவருடைய அந்திம காரியங்கள் செய்வதற்கு கூட எங்கள் கையில் பணமில்லாமல் தவித்தோம். நீங்கள் அனுப்பிய 350 ரூபாய் தந்தி மணி ஆர்டர் எங்களுக்கு பேருதவியாக இருந்தது. நான் சொல்றது 70-80 வருஷத்துக்கு முன்னாடி 350 ரூபாங்கிறது 30,000 ரூபாய்க்கு சமம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த பையன் எழுதுறான், உங்களால் என் தந்தையின் அந்திம காரியங்கள் எல்லாம் முடிந்தது. மீதமுள்ள 21 ரூபாயை விரைவில் நான் அனுப்பி வைக்கிறேன். பெரியவருடைய அன்பும் கருணையும் எங்கள் உடம்புகள் முழுக்க புரையோடி செய்தது. எப்பிறவியில் இதற்கான நன்றி கடனை நான் ஸ்ரீமடத்திற்கு செலுத்துவேன். இப்படிக்கு பெரியவர் பக்தர்னு அந்த இது. இந்த நம்ம படிக்கிறோமே ஓர் வில்வம் சிவார்ப்பணம்னு, அதெல்லாம் சும்மா இல்லைங்க. பெரியவருடைய கல்கத்தா முகாமுக்கு வில்வம் கொடுத்தவர் ஆத்தங்கரையில செத்து போனது பெரியவாளுக்கு எப்படி தெரியும்? 350 ரூபா இந்த லெட்டரை படிச்சுட்டு அன்னைக்கு ஃபுல்லா எல்லாருமா ஆடி போயிட்டா ஸ்ரீமடத்துல. அதுதான் கருணை கடல், அதுதான் கருணாமூர்த்தி, அதுதான் ஜெகன் புகழும் ஜெகத்குரு. இந்த அதிசயம் அற்புதம் ஒவ்வொரு நாளும் தொடரும். நன்றி.